Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப அதிரடியாக பார்க்க போகிறோம். அந்த ஆன்மீக பரிகாரத்தை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய மிக முக்கியமான 19ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய முதல் மாதமான சித்திரை மாதத்தின் 6ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான சக்தி வாய்ந்த ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் முக்கியமான சக்தி வாய்ந்த வெள்ளிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏகாதசி திதியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஏகாதசியானது வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி, சித்திரை மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி வரக்கூடிய முதல் ஏகாதசி. இந்த ஏகாதசி நாளை நாள் வெள்ளிக்கிழமை வந்திருக்கு. சுக்கிரவாரம் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை வந்ததுனால நாளை நாள் பெருமாள் வழிபாடு செய்யறது ரொம்ப முக்கியங்க. ஸோ பெருமாள் வழிபாடு நாளை நாள் செய்யறது மட்டும் இல்லாமல் சிறப்பான பரிகாரங்களும் செய்யலாங்க. அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். அதனால் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வெயிலுடைய தாக்கம் அதிகமாகவே இருக்குது. அது ஒரு பக்கம் இருந்தால் வாழ்க்கையில் நிறைய தாக்கங்கள் நமக்கு இருக்குது. ஸோ வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தாக்கங்கள் எது வேணாலும் இருக்கலாம், எந்த பிரச்சனை வேணாலும் இருக்கலாம். எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் சரி செய்வதற்கு நாளைய வெள்ளிக்கிழமை இந்த ஒரு பொருள் மட்டும் இருந்தால் போதுங்க. உங்களுடைய பலவிதமான பிரச்சனைகள் ஒரே நொடியில் தீருங்க. ஒரு ரூபாய் கூட கடன் இல்லாமல் உங்கள் வாழ்க்கை புதுமையாக மலருங்க. அதுக்கு இந்த ஒரு பொருள் மட்டும் போதுங்க. எந்த ஒரு பொருள், அந்த பொருள் என்ன பண்ணும் அப்படிங்கிற டீட்டெயிலை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ அதை தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அந்த பொருளை மட்டும் நாளை நாள் கொண்டு நான் சொல்கிறத செய்திடுங்க. வாங்க, என்ன பண்ணும் ஏது பண்ணும் அப்படிங்கிறத இப்போ நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக வெள்ளிக்கிழமை என்றாலே அம்மன்களுக்கு உரிய தினம் என்பது நம்ம கண்டிப்பாக அறிந்த ஒன்று. அட் the same time இந்த நாளில் நாளை நாள் ஏகாதசி வருது. அம்மனுக்கு உகந்தது போல் நாளை நாள் பெருமாளுக்கு உரிய தினம் என்பது நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயங்க.
பொதுவாகவே இந்த வெள்ளிக்கிழமை எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செய்யலாம் என்று முன்னோர்கள் சொல்லுவாங்க. ஆனால் இந்த வெள்ளிக்கிழமை அன்று ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களை நாம் செய்யும்போது அது நமக்கு நல்ல காரியங்களை விட இரட்டிப்பு பலனை கொடுக்கும் என்று தர்ம சாஸ்திரத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இந்த வெள்ளிக்கிழமைனாவே வழிபாடு பரிகாரங்கள் நாம் செய்யணுங்க. வழிபாடு பரிகாரங்களை வெள்ளிக்கிழமை அன்று தாராளமாக நாம் வீட்லேயோ கோவில்லையோ செய்யலாங்க. அந்த வரிசையில் கடன் பிரச்சனை தீர்வதற்கு நாளைய வெள்ளிக்கிழமை நாம் என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நாம் பார்க்க போகிறோம். இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, நாளை நாள் ஏகாதசியானது வந்திருக்குங்க. ஏகாதசி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை வந்திருக்குங்க. இந்த வெள்ளிக்கிழமையோடு ஏகாதசி வந்தது தான் ரொம்ப சிறப்பு. சுக்கிரவாரம் என்று அழைக்கப்படக்கூடிய சுக்கிரனுக்கு உகந்த கிழமையில் ஏகாதசி வந்ததுனால நாளைய ஏகாதசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுக்கிர ஏகாதசி திதி என்று அழைக்கப்படுது. நாளைய ஏகாதசியில் நாம் பண்ண வேண்டிய அந்த விஷயங்களை கரெக்டாக பண்ணாவே நம்ம வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். ஸோ நாளை நாள் மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. நாளைய வெள்ளிக்கிழமை எந்த ஒரு வேலையை செய்தாலும் அது 2 மடங்காக பெருகு என்று சொல்லுவாங்க. அதனால தான் நாளை நாள் இந்த பரிகாரம் செய்யறதுக்கு உகந்த நாள் என்று சொல்கிறேன். ஸோ நாளைய வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, யாரும் கடன் வாங்கக்கூடாது. கடன் யாருக்கும் கொடுக்கவும் கூடாது. கடன் யாருக்கும் நீங்கள் இது பண்ணவும் கூடாது, ரெஃபர் பண்ணவும் கூடாது. நாளை நாள் கடன்கிறத வார்த்தையே உங்களுக்கு இருக்கக்கூடாது. கடன்னா பணம் மட்டும் கிடையாது, பொருள் கூட நாளை நாள் கடன் வாங்குறது, கடன் கொடுக்கறது அந்த மாதிரி எதுவும் பண்ணக்கூடாது. நாளை நாள் உங்கள் அகராதியில் கடன்கிற வார்த்தையே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நாளை நாள் முழு கண்ட்ரோலோடு இருக்க வேண்டும். ஃபஸ்ட்டு நாளை நாள் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயமே இதுதான். ஸோ உங்களில் நிறைய பேர் இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணுவீங்க. ஆனால் அதுக்கப்புறம் நம்ம பின்னாடி அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு பயங்கரமாக நஷ்டமாக இருக்கும். அந்த நஷ்டங்களை போக்குறதுக்காக தான் இந்த மாதிரி சொல்கிறேன். ஸோ நாளைய வெள்ளிக்கிழமை அன்று கடனை கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் திருப்பி கொடுக்கலாம். ஆனால் கடன் வாங்குறது, கடனுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது, இந்த மாதிரி எந்த மாதிரியான விஷயங்களையும் நாளை நாள் செய்யக்கூடாது. நாளை வெள்ளிக்கிழமை அன்று கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் அந்த கடனை திருப்பி கொடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். அதுக்காக தான் சொல்கிறேன். மீண்டும் மீண்டும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ள போகக்கூடாதுங்கிறதுனால தான் நாளை ஒரு நாள் கண்ட்ரோலாக இருங்கன்னு சொல்கிறேன். உங்களுக்கு நிறைய கடன் இருக்கும்போது கொஞ்சம் தொகையை நாளை வெள்ளிக்கிழமை அன்று திருப்பி கொடுத்து பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக கடனை திருப்பி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கை இருந்ததுன்னா நாளை நாள் கொடுத்து பாருங்கள். நாளை வெள்ளிக்கிழமை தோறும் பெருமாள் கோவிலில் சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படாது. ஆனால் நாளை நாள் செய்யப்படும். காரணம் ஏகாதசி.
உங்கள் கடனடைய வேண்டும் என்று பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் நாளை ஒரு நாள் மன உருகி வேண்டிக் கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் பெருமாளுக்கு துளசி இலைகள் இருக்குல்ல, அந்த துளசி இலைகளை கொண்டு அர்ச்சனை பண்ணுங்க. மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிச்ச அந்த தாமரை பூவை சூட்டி வேண்டிக் கொள்ளுங்க. உங்கள் கடன் பிரச்சனை படிப்படியாக சீக்கிரம் குறையும். நம்பிக்கை இருக்கிறவங்க நாளை நாள் இதை செய்திடுங்க. வீட்டில் செய்தாலும் சரி, கோவிலில் செய்தாலும் சரி, செய்திடுங்க. ஸோ கடன் குறைய நாளை வெள்ளிக்கிழமை வாங்க வேண்டிய அந்த பொருள் பற்றி இப்போ பார்க்கலாம். ஸோ அந்த பொருள் என்ன, அதை வாங்கி என்ன பண்ணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் சொல்கிறத தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. இதை தெரிஞ்சு இதை நாளை நாள் அப்படியே வந்து செய்திடுங்க. வாங்க என்ன பண்ணுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். நாளைய வெள்ளிக்கிழமை நீங்கள் முக்கியமாக வாங்க வேண்டிய பொருள் என்னென்னா எள்ளுருண்டைங்க. 10 ரூபாய் இருந்ததுன்னா அந்த 10 ரூபாயை கொடுத்து எள்ளுருண்டைகள் கடைகளில் வந்து வாங்கி கொள்ளுங்க. வாங்கி கொண்டு மிக குறைந்த அளவு நீங்கள் அதை வைத்து வழிபாடு செய்தாலே போதும். வாங்கிய எள்ளுருண்டைகளை கோவில் குளங்களில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு இரையாக போடுங்க. கோவில் குறைகளில் மட்டும் இல்லாமல், கோவில் குளம் இல்லாமல் மற்ற இடங்களில் குளங்களோ ஏரியோ ஏதாவது ஒன்று பார்த்தீங்கன்னா அங்கு வாங்கிய எள்ளுருண்டையை போட்டுருங்க. அங்கே இருக்கக்கூடிய மீன்கள் சாப்பிட்டாலும் நல்லது தான். எள்ளுருண்டைகளை வாங்கி கொண்டு போய் நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு நைவேத்தியமாக வைத்து அர்ச்சனை செய்து அந்த எள்ளுருண்டைகளை கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு கூட நாளை நாள் தானமாக கொடுக்கலாம். இது நீங்கள் பெருமாள் கோவிலில் கூட நாளை நாள் செய்யலாம், நல்லது. இதில் எதுவுமே கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு முடியாமலாம் இருக்காது. உங்களுடைய சக்திக்கேற்ப எள்ளுருண்டையை வாங்கி செய்ய முடியும். அதாவது ஒன்று கோவில் குளத்தில் போடுறது, இல்லைன்னா வாங்கி பக்தர்களுக்கு கொடுக்கறது. ஒருவேளை நாளைய வெள்ளிக்கிழமை உங்களுக்கு எங்கும் போக முடியல, எதுவும் செய்ய முடியல அப்படின்னு சொல்கிறவங்க எள்ளுருண்டையை வாங்கி வீட்டுக்கு கொண்டு போய் நீங்களே கூட அதை படைத்து சாப்பிடலாம். காசு கொடுத்து நாளைய வெள்ளிக்கிழமை எள்ளுருண்டை வாங்குவது நல்லது. தீராத கடன் பிரச்சனைக்கு நல்லதொரு தீர்வு கிடைக்கிறதுக்கு இந்த பரிகாரத்தை வந்து நாளை நாள் செய்திடுங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட அடிப்படையில் செய்யுங்க. நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பலன் நமக்கு கிடைக்காது. அதனால் நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்திடுங்க. நம்பிக்கைங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அதே போல் இந்த பரிகாரத்தை செய்துட்டு அதுக்கப்புறம் உங்களோட மற்ற வேலைகள் வந்து நாளை நாள் எல்லாமே பார்க்கலாம். ஸோ நாளை வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால வீட்டில் அம்மன் வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக செய்யலாம். ஆடி மாதத்தில் போலவே சித்திரை மாதமும் ரொம்ப சிறப்பான மாதம் அப்படிங்கிறதுனால இந்த சித்திரை மாதத்தில் அம்மன் கோவில்களில் விசேஷ பூஜைகள் நடக்கும். அதெல்லாம் நாம் கலந்து கொள்ளலாம். ஸோ இந்த பரிகாரம் பண்ணுறதுக்கு நாளை நாள் விரதம் இருக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. விரதம் இல்லாமையே பரிகாரம் செய்துட்டு உங்களோட வேலைகளை மட்டும் செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அட் the same time இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், நாளை நாள் இந்த பரிகாரம் செய்கிறீங்களே எள்ளுருண்டை வைத்து அதனால் நாளை ஒரு நாள் அசைவம் சாப்பிடக்கூடாது. இதை செய்துட்டு அசைவம் சாப்பிட்டிங்கன்னா பலன் கிடைக்காது. அதனால் நாளை நாள் அசைவம் ஒரு நாள் சாப்பிடக்கூடாது. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நாளைய ஏகாதசியுடைய சிறப்பையும் நாளைய ஏகாதசியில் பண்ண வேண்டிய பரிகாரங்களையும் பார்த்தோம். ஸோ பார்த்தது நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். ரொம்ப 10 ரூபாவில் முடியக்கூடிய இந்த சிம்பிளான பரிகாரம் உங்களை போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் இதை பண்ணி பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் இந்த மாதிரியான பரிகாரங்களை செய்து வாழ்க்கையில் பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அது ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.